ஹாய், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora.
Hi friends.
இது என்னங்க புதுசாக ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Netflix இல் வெளியாகி இருக்கும் Daaku maharaaj திரைப்படம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த படத்தோட ஹீரோ பாலகிருஷ்ணா. ஆந்திராவில் செல்லாமல் இவர் Balayya ன்னு கூப்பிடுவாங்க. இவரோட படம் எதையும் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஆனால் இவரோட படம்லாம் ஆன்லைனில் செம்மையாக ட்ரோல் பண்ணுவாங்க. சரி, இந்த படத்தை பார்த்தோன்னா இவரை ட்ரோல் பண்ணுற ஏதாச்சும் ஐடியா கிடைக்குமேன்னு சொல்லி பார்த்தா செம்ம ஷாக்குங்க. படம் ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு, எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு குழந்தைக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சவொடனே போலீஸ்லேருந்து தப்பிச்சு வர்றாரு நம்ம ஹீரோ. அவர் ஸ்ட்ரைட்டாக குழந்தையோட ஃபேமிலி போய் டிரைவராக வேலைக்கு சேர்ந்துடுறாரு. வேலைக்கு சேர்ந்த பிறகு அங்கே இருக்க லோக்கல் வில்லன் வந்து அந்த குழந்தையோட ஃபேமிலிக்கு பிரச்சனை பண்ண குழந்தைய கடத்திட்டு போயிடுறாங்க. டைம் போல் கரெக்டாக வந்து ஹீரோ காப்பாற்றிடுறாரு அந்த குழந்தைய. ஹீரோக்கு சாப்பாடு ஒரு கும்பல் ஃபைட் பண்ணுறாங்க. செகண்ட் ஹாஃபில் மெயின் வில்லன் என்ட்ரி பண்ணுறாரு. மெயின் வில்லன் என்ட்ரி பண்ண அப்புறம் வில்லனுக்கும் ஹீரோக்கும் வழக்கம் போல் சண்டை. வில்லனுக்கும் ஹீரோக்கும் என்ன பிரச்சனை, ஹீரோக்கும் அந்த குழந்தைக்கும் என்ன சம்மந்தம், வில்லனை அழித்து ஹீரோ கடைசியில் மக்கள் நல்லது பண்ணாரா இல்லையாங்கிறத வழக்கமான அதே டெம்ப்ளேட் கதை தான் இந்த படம். இந்த படத்தில் ரெண்டு ஹீரோங்க, ஒன்று கேமராமேன், இன்னொன்று மியூசிக் டைரக்டர். ஒன்றுமே இல்லாத இந்த படத்தை தூக்கி நிறுத்துறது இந்த ரெண்டு பேர் தான். படத்தோட கலர் கிரேடிங், டோன்லாம் செம பக்கம் ஒரு ஆக்ஷன் படத்துக்கான டெம்ப்ளேட்டில் இருக்குது. KGF 2ல பார்த்துருப்பீங்க தெரியுமா, ஒரு கிரே ஸ்டோன், அதே மாதிரி தான் படம் பூரா வருது. செகண்ட் ஹாஃபில் வர மார்பிள் மைனிங்கு, வறண்ட கிராமம், இது எல்லாத்தையுமே ஒரே டோன் தான். அதனால் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் நமக்கு ஒரே டோனில் போகிறது எந்த கன்ஃபியூஷன் இந்த படத்தில் கிடையாது. சீன் பை சீன் அவங்க யூஸ் பண்ணுற அந்த லைட்டிங்கும் சூப்பராக இருந்துச்சு. கேமராமேனுக்கு ஈக்குவலாக மியூசிக் டைரக்டர் தாமன் பட்டையை கிளப்பியிருக்காரு. பிஜிஎம்னா தெறிக்க விடுது. கேம் சேஞ்சரை கோட்டையை விட்டவர் இந்த படத்தில் பண்ணியிருக்கிற ரகலை. இதில் நல்லா பண்ண தமன் ஏன் கேம் சேஞ்சரை கோட்டை விட்டான்னு தெரில. கேம் சேஞ்சர் படத்தோட ரிவ்யூ பார்க்காதவங்க நம்ம சேனலை கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். இந்த படத்தில் இந்த கேமராமேனையும் மியூசிக் டைரக்டரையும் தூக்கிட்டிங்கன்னா டி ராஜேந்தர் நடித்த வீராசாமி படம் மாதிரி ட்ரோல் மெட்டீரியலாக மாறுறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். இவங்க ரெண்டு பேர் தான் இந்த படத்தை எலிவேட் பண்ணி வேறு லெவலுக்கு ஒரு ஆக்ஷன் படமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த படத்தை நல்லா என்ஜாய் பண்ணணுன்னா நல்ல ஸ்க்ரீன் குவாலிட்டி, ஆடியோ அவுட்புட் இருக்கிற ஒரு சிஸ்டத்தில் பாருங்கள். அப்போ தான் ஒரு நல்ல ஆக்ஷன் படத்துக்கான ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். படத்தில் ஹீரோவாக Balayya நடிச்சிருக்காரு. அவர் அந்த குழந்தைகிட்ட பேசுகிற சீன்ஸை தவிர வேறு எங்கேயுமே நல்ல எக்ஸ்பிரஷனோடு நடிக்கல. ஆக்ஷன் பிளாக்லேயும் பயங்கரமாக பாடி லாங்குவேஜ் எதுவும் இல்லை. வாய்ஸும் ஒரு காரணமாக இருக்கலாம். அப்படியே ஸ்லோ மோஷன் சீனாக வச்சு ஒரு மாதிரி மெயின்டைன் பண்ணி அவரோட குறைகள் எதுவும் வெளியே தெரியாத மாதிரி பார்த்துக்கிறாங்க. ஆக்ஷன் கொரியோகிராஃபி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பஞ்சை பறக்க வருது, நெருப்பு தெறிக்க வருதுன்னு ஒரு ஆக்ஷன் படத்துக்கான மாசம் செம்மையாக ஏற்றுறாங்க. படிக்காதவன்னு தனுஷ் நடிச்ச ஒரு படம் இருக்குது. அதில் விவேக் அசால்ட் ஆறுமுகம்னு ஒரு கேரக்டர் வருவார். இந்த படத்தில் camera angle, mass music, slow motion shots இல்லாமல் ஒரு மாதிரி காமெடியான மியூசிக் டோன் கொடுத்துருந்தா Balayya வும் அசால்ட் ஆறுமுகமாக தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருப்பார். ரொம்ப ஃபன்னியாக இருந்திருக்கும். எனக்கு என்னமோ இந்த படம் பார்க்கும்போது பிரபாஸோ மகேஷ் பாபுவோ நடிச்சிருந்தா இன்னும் பல்ஸ் மீட்டர் செம்மையாக எகிரி இருக்குன்னு தான் தோணுச்சு. Balayya வுக்கு ஒய்ஃபாக நடித்தவங்க கூட சில சமயத்தில் எக்ஸ்பிரஷன்ஸோடு நடிக்கிறாங்க. நம்ம ஆளுக்கு எக்ஸ்பிரஷன்ஸே வரமாட்டேங்குது, இருந்தால் தானே வரும். வில்லனா பாபி தியோல் வராரு. அவர் ஸ்டைலிஷாக தான் இருக்கார். வராரு, போகிறாரு, பேசுகிறாரு, அவ்வளோதான். வில்லனிசத்துக்கான எந்த ஒரு பாடி லாங்குவேஜும் இல்லை.
செகண்ட் ஹாஃபில் தான் என்ட்ரி கொடுக்குறாரு. அவர் கிளைமேக்ஸில் என்ட்ரி கொடுத்தாலும் சரி, அவர் இந்த படத்தில் நடிக்காமலே போயிருந்தாலும் சரி, எந்த டிஃப்ரென்ஸும் படத்தில் இருந்திருக்காது. டேரக்டர் சைட் கேரக்டர்ஸை வச்சு பெருசாக பில்டப் கொடுத்து மெயின்டைன் பண்ணி மேட்ச் பண்ணியிருப்பார் போல். நார்த் இந்தியன் மார்க்கெட்டுக்காக ஹிந்தி பேசுகிற ஒரு ஆக்டர் வேணும்னு பாபி இதில் எடுத்து போட்டிருக்காங்க. மற்றபடி அவரால் இந்த படத்துக்கு எந்த யூஸும் கிடையாது. படத்தில் மொத்தமே 2 மைனஸ் பாயிண்ட் தான், ஒன்று ஹீரோ, இன்னொன்று வில்லன். கிராமத்துலாம் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் டான்ஸ் ஒன்று நடக்கும். இந்த படத்தில் ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறதுக்காக ஊர்வசி ரவுட்டேலான்னு ஒருத்தவங்க கூட வந்து ஆட வச்சிருக்காங்க. அவங்க நல்லா ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிட்டு போயிடுறாங்க. ஸ்ரத்தா ஸ்ரீநாத் கொஞ்ச நேரம் தான் வராங்க, வந்தாலும் அந்த கொஞ்ச நேரத்தை நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறாங்க. இவங்களை தவிர ஒரு வழக்கமான டெம்ப்ளேட் தெலுங்கு படத்தில் யார் யாரெல்லாம் வருவாங்களோ அந்த family setup characters, property setup actors, இவங்கெல்லாம் கரெக்டாக வந்துடுறாங்க. நம்ம தலைவர் Rajini நடித்த லிங்கா படம், பேட்டை படம், இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஆக்ஷன் படமாக எடுத்திருக்காங்க. நிறைய சீன்லாம் பார்த்தீங்கன்னா Balayya நடிக்கிறது Rajini யோட ஷேட் அப்படியே தெரியும். நிறைய சீனில் Balayya வோட மேனரிசம் அப்படியே Rajini பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படம் ஆக்சுவலாக எழுதுனது ரஜினிக்காக.
ம்.
ரஜினிக்காக எழுதுன இந்த ஸ்கிரிப்டை நீங்கள் படத்தில் பார்க்கும்போது நிறைய சீனில் Rajini பண்ணுற மாதிரியே உங்களுக்கு நிறைய இடத்துல ஃபீல் ஆகும். படம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எண்டிங் வரைக்கும் ஆக்ஷன் டெம்பில் செம்மையாக பறக்கிறதுனால படத்தில் இருக்க லாஜிக் ஓட்டெலாம் உங்களுக்கு பெருசாக கண்ணுக்கு தெரியாது. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் லேக் அடிக்குது. ஒரு 10 நிமிஷத்தை கொஞ்சம் கட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிருந்திருக்கும். படத்துக்கு தமிழ் டப்பிங் இருக்குது, ஆனால் Balayya வுக்கு தமிழ் டப்பிங் கொடுத்தோட வாய்ஸ் மேட்ச் ஆகலை. ஒரு ஃபோர்ஸே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருந்திருக்கலாம்.
ப்ரோ, இப்போ என்ன சொல்ல வரீங்க? படம் நல்லா இருக்கா இல்லையா?
படம் நல்லா தாங்க இருக்குது. ஒரு அவுட் அண்ட் அவுட் ஆக்ஷன் படம் கொடுக்கணும்னு டேரக்டர் ட்ரை பண்ணியிருக்காரு. அது நல்லாவே எடுத்திருக்காரு. அதை உங்களுக்கு ஆக்ஷன் படம் பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கலாம். நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தா மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora.
Bye friends.
Bye.